Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு Movie review பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட name Dominic and the ladies purse. இது ஒரு மிஸ்ட்ரி இன்வெஸ்டிகேஷன் ட்ராமா மூவி. இந்த படம் டைரக்டர் GVM டைரக்டாக ஃபர்ஸ்ட் டைம் மலையாளத்தில் டைரக்ட் பண்ணியிருக்க படம். இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி cinema ரசிகன் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே cinema ரசிகன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல ஹீரோ ஆன Mammootty ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சிருக்காரு. அவர் ஒரு எக்ஸ் போலீஸ் ஆஃபீஸர். அந்த டிடெக்டிவ் ஏஜென்சி மூலம் பெருசா அவருக்கு இன்கம் வரல. கிட்டத்தட்ட அவர் தங்கியிருக்க வீட்டுக்கு நாலு மாசம் ரெண்ட் கொடுக்காம தான் இருக்காரு. இப்படி இருக்க சூழ்நிலையில அவர் தங்கியிருக்க வீட்டோட ஹவுஸ் ஓனர் அம்மா Mammootty கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க. அது என்னன்னா, அவங்க கையில ஒரு லேடிஸ் பர்ஸை கொடுத்து இந்த லேடிஸ் பர்ஸோட ஓனர் யாருங்கிறத நீ கண்டுபிடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. Mammootty இதை கண்டுபிடிச்சா எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு அந்த ஓனர் அம்மா, நீ கண்டுபிடிச்சா பாஸ்டா நாலு மாசம் தர வேண்டிய ரெண்ட் எதுவும் நீ கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு Mammootty ஒத்துக்கிட்டு அந்த லேடிஸ் பர்ஸ் யாரோடதுங்கிறத கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு களத்துல இறங்குறாரு. அவரு சின்ன கேஸா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு எடுத்த இந்த கேஸ் எவ்வளோ பெருசா டெவலப் ஆகுது. Mammootty கண்டுபிடிக்கிற விஷயங்கள் என்னென்ன, இந்த கேஸை அவர் சால்வ் பண்ணாரா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Dominic and the ladies purse. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு விஷ்ணுதேவ், எடிட்டிங் ஆண்டனி, மியூசிக் தர்புகா சிவா, இவங்க மூணு பேரும் இந்த படத்துக்கு டெக்னிக்கலாக எந்த அளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இந்த மூணு விஷயங்களும் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. அடுத்தது இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்துல மொத்தமே ரெண்டு ஃபைட் சீக்வன்ஸ் தான் இருக்கும். ஆனா இந்த ரெண்டு ஃபைட் சீக்வன்சஸும் சிம்பிளா நீட்டாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்துல நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துல மொத்தமே ஆறு ஏழு கேரக்டர்ஸ் தான் இருப்பாங்க. எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர் சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஹீரோவான Mammootty பத்தி சொல்லணும்னா, அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு இந்த கேரக்டர்லாம் அவர் அசால்ட்டா ஹேண்டில் பண்ணுவாரு. ஸோ அதேமாரி இந்த கேரக்டர்ல போற போக்குல சூப்பராகவே நடிச்சிருந்தாரு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே Mammootty எப்படி இருக்காரு, அவர் கூட அவரோட லைஃப் ஸ்டைல் எப்படி, அவர் கூட இந்த கோகுல் சுரேஷ் வந்து ஜாயின் ஆகுறது, சிம்பிளா வர ஒரு கேஸ் அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ண பண்ண அது எப்படி டெவலப் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லாவே கொண்டு போயிருந்தாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட இன்ட்ரோல் முடிச்சிருந்ததை பார்க்குறப்ப ஏழா டக்குன்னு வந்து இப்படி முடிச்சிட்டாங்களே, ஹாலிவுட் படங்கள் எல்லாம் அப்படிதான் முடிப்பாங்க, ஓடிட்டு இருக்கப்ப டக்குன்னு நிறுத்திட்டு இன்ட்ரோல் விடுவாங்க, அதே மாரி தான் கொண்டு போயிருந்தாங்க.
புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்பார் போல டேரக்டர். இன்னொரு விஷயம், இவங்களோட ஸ்க்ரீன் பிளேல அந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷன் ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் Mammootty எப்படிப்பட்ட கேரக்டரா இருப்பாரு அப்படிங்கிற மாரி நமக்குள்ள ஒரு யோசனை உருவாகுற மாரி அவரை பேஸ் பண்ணியும் சில விஷயங்கள் ஸ்க்ரீன் பிளேல நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே பத்தி சொன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாதிரி தான் செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயும் அடுத்தடுத்து சுவாரஸ்யமா இன்வெஸ்டிகேஷன் மோட்லேயே தான் போணுச்சு. இவங்க அடுத்தடுத்து இன்வெஸ்டிகேஷன் மோட்ல கொண்டு போய் கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட்டை ரிவீல் பண்றாங்க. அந்த ட்விஸ்ட் நல்ல ட்விஸ்ட் தான் இருந்தாலும் அந்த ட்விஸ்ட்டை பார்க்குறப்ப எனக்கு ஒரு தமிழ் படத்தோட ஞாபகம் தான் வந்துச்சு. மேபி இந்த மாதிரி ரிவீல் ஆன ட்விஸ்ட்டு சில பேருக்கு ஏமாற்றத்தை உருவாக்கலாம். அடுத்து இந்த படத்தோட லென்த்தை இவங்க கண்டிப்பாக குறைச்சிருக்கலாம். ஏன்னா டூ ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட இந்த படம் ஓடுது. அந்த அளவு இந்த படத்துக்கு லென்த்து தேவையில்லையோ அப்படிங்கிற மாரி தோணுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஸ்லோவாக போகக்கூடிய mystery plus crime investigation drama. உங்களுக்கு அதர் லாங்குவேஜஸில் ரிலீஸ் ஆகுற அப்புறம் மலையாளத்தில் ரிலீஸ் ஆகுற ஸ்லோவாக இருந்தாலும் நான் மிஸ்ட்ரி ட்ராமாஸ்லாம் விரும்பி பார்ப்பேன், க்ரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமாஸ்லாம் விரும்பி பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு சில பேருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு ஏமாற்றத்தை உருவாக்கலாம். என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.